நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். ஒல்காப் பெரும்புகழ் தொல்காப்பியன் செய்தது என்கிற சிறப்புக்குரிய தமிழ் மொழியில் கிடைக்கிற முதல் இலக்கண நூலான தொல்காப்பியம் பல்வேறு செய்திகளை மொழி வளமைக்கான கட்டமைப்புகளாக, வரம்புகளாக, வரையறைகளாக சொல்லிச் செல்கிறது. ஆனால் நம்முடைய பெருமை என்ன என்று கேட்டால், தமிழை நேசிப்பவர்கள் அனைவரும் சொல்லுவது, பிற மொழிகளெல்லாம் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் வகுத்த காலத்து பொருளுக்கு இலக்கணம் வகுத்தது தொல்காப்பியம் என்று. தொல்காப்பியத்தில் இடைப்படிற்குறுகும் இடனுமாறுண்டே என்று ஒரு தொடர் ஒரு நூற்பாவிலே இடம்பெற்றிருக்கிறது. அது செய்யுளில், மொழியில், சொல்லில் ஒரு இலக்கணமாக தொல்காப்பியரால் விளக்கப்பட்டிருந்தாலும் கூட அதை வாழ்வியலோடும் நாம் பொருத்தி பார்க்க முடிகிறது. இடைப்படில் குறுகும் இடனுமாறுண்டே. ஒரு சில இடங்களிலே தேவையில்லாத சொற்கள், தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத செயல்கள், தேவையில்லாத நபர்கள் இடைப்படும் பொழுது அந்த செயலின், சொல்லின், சூழலின் தன்மை அல்லது உயர்வு குறுகி போகிறது என்பதை இந்த தொடர் நமக்கு உணர்த்துவதையும் நாம் சிந்திக்க வேண்டும். சில தவிர்க்க முடியாத சூழல்கள் அப்படி அமையலாம் என்றாலும் கூட இடைப்படில் குறுகும் என்று தெரிந்தால் இடைப்படாமல் தவிர்ப்பதற்கு என்ன வழி என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதற்கேற்ப அதை தவிர்க்கவும் வேண்டும். அல்லது நம்முடைய உயர்வு குறுகும், அதற்கு நாம் இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டுமானால் எண்ணி துணிய வேண்டும். வாழ்க வளமுடன்.